சோ நம்ம பாக்குறோம், இந்திரயாகத்துல பார்த்தோம் இல்லையா, அந்த கதையில கிருஷ்ணர் வந்து என்ன சொல்லி கொடுக்குறாரு அப்படின்னா, தேவி தேவர்களை திருப்திப்படுத்துறதை விட நீ விஷ்ணுவை திருப்திப்படுத்து, பகவான் சுப்ரீம் லார்ட் கிருஷ்ணாவை திருப்திப்படுத்தணுங்கிறக்காக கோவர்தன் மலையும் கிருஷ்ணரும் வேறு கிடையாது. அதனால அவங்கள வந்து, ஏன்னா பக்தர்கள் வந்து பகவானை திருப்திப்படுத்துவாங்க இல்லையா, அவங்க எல்லாருமே ஆல்ரெடி தூய பக்தர்கள். அவங்க மூலியமா நம்மளுக்கு சொல்லி கொடுக்குறாரு கிருஷ்ணர் என்னன்னா, நீங்க வந்து ஆஹ் டைரக்டாவே கிருஷ்ணரை திருப்திப்படுத்தலாம் அப்படின்னு சொல்லிட்டு. அப்ப அவங்க எல்லாம் இந்திர யாகத்தை நிறுத்திட்டு தான் அவங்க கோவர்தன பூஜையை பண்ண ஆரம்பிக்கிறாங்க இல்லையா. அது இந்திரனுக்கு கோபத்தை ஏற்படுத்துச்சு, அதெல்லாம் நம்ம பார்த்தோம், அந்த கதையெல்லாம் நம்ம நேத்து பார்த்தோம். சோ நம்ம பக்தியில இல்லாதவங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து இந்த மாதிரி முறையா ஆஹ் முறையானா அப்ப பக்தியில இருக்கிறவங்க பகவானை இது பண்றது முறை இல்லையானா அப்படி கிடையாது. அவங்களுக்கு வந்து சொல்லி கொடுக்குறாங்க. இப்ப வந்து குழந்தைங்க ஸ்கூல்ல சேரும் போது ஏபிசிடில இருந்து கத்து கொடுப்பாங்க. ஆல்ரெடி அந்த குழந்தை அஞ்சாவது வரைக்கும் படிச்சுட்டு வந்திருக்கு அப்படின்னா திருப்பியும் போய் ஏபிசிடி கத்துட்டு வான்னு சொல்ல போறது இல்ல இல்லையா. அது மாதிரி பக்தர்களுக்கு வந்து டைரக்டாவே அடுத்த நிலை வந்து உயர்ந்த நிலை இதுதான், இதையவே டைரக்டா பண்ணிரு, நீ யாகம் பண்ண வேண்டாம். கலியுகத்துல என்ன சொல்லப்படுது, பிராயேன அல்பாசிய சபிய மந்த சுமந்த மதையோ. சோ நம்மளோட கலியுகத்துல நம்மளோட குணங்கள் எல்லாம் எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பகவதத்துல முதல் ஸ்கந்தத்துல இருக்கிறத நம்ம அடிக்கடி இது சொல்லியிருக்கோம் இல்லையா. முதல் அத்தியாயத்துல முதல் ஸ்கந்தத்துல பத்தாவது ஸ்லோகத்துல இது வருது. சோ அந்த அந்த மந்த பாக்யம் அப்படின்னா எப்படின்னா லெஸ் ஃபார்ச்சூனா இருப்பாங்க, ரொம்ப அதிர்ஷ்டவசம் அதிர்ஷ்டமே இருக்காது அப்படின்னு சொல்லப்படுது. அதே மாதிரி அவங்களோட ஆயுசும் ரொம்ப அல்பமா இருக்கும். அல்ப ஆயுசுனா ரொம்ப கம்மியா இருக்கும். உம் நூறு வருஷத்துக்கு மேல இருந்தவங்க எல்லாம் இப்போ அறுபது எழுபது வரைக்கும் தான் இருக்கிறதா பிரபுபாதர் சொல்றாரு பொருளுரையில ஒரு கிளாஸ்ல. அந்த பிரபுபாதர் அந்த கிளாஸ்லயே சொல்லுவாரு, ரூப கோஸ்வாமி சனாதன கோஸ்வாமி ரெண்டு அண்ணன் தம்பி, இது நான் உங்களுக்கு ஏற்கனவே சொல்லியிருப்பேன். ரெண்டு அண்ணன் தம்பிங்க அவங்க வந்து பிராமண குடும்பத்துல இருந்து பிறந்தாலும் முகமதியன்ஸ் வந்து டேக் ஓவர் பண்ணிக்கிறாங்க. எட்நூறு வருஷம் அவங்க இந்த இந்தியாவை ஆக்குபை பண்ணிடுறாங்க. அடுத்த இருநூறு வருஷம் பிரிட்டிஷ் வந்து ஆக்குபை பண்றாங்க. அப்ப அந்த எட்நூறு வருஷ கால டைம்ல தான் இப்ப இருந்து கணக்கு போட்டா ஒரு ஐநூத்தி இருபது முப்பது வருஷத்துக்கு முன்னாடி, ஐநூத்தி முப்பது வருஷத்துக்கு முன்னாடின்னு வச்சுக்கோங்க, ஐநூத்தி முப்பது நாற்பது வருஷத்துக்கு முன்னாடி இது நடந்ததை சொல்றேன் நான். அப்போ முகமதியன்ஸ் வந்து ரூலிங் பண்றாங்க. அப்ப வந்து இங்க இருக்கிறவங்க ஒர்க் பண்ணணும் அவங்களுக்கு இல்லையா. இப்ப ரூப கோஸ்வாமியும் சனாதன கோஸ்வாமியும் மினிஸ்டர்ஸா போட்டுறாங்க. இப்ப அரசியல்ல அவங்க இருக்காங்க. ஆனா அவங்களுக்கு அது இஷ்டம் இல்லை. எப்ப வந்து ஆஹ் இவங்க இருக்காங்களோ அந்த பிராமணாஸ்ல இருந்து இன்னொரு இடத்துக்கு போறாங்களோ அவங்கள வந்து ரிஜெக்ட் பண்ணிடுவாங்க அந்த ஃபேமிலி. ஓகேங்களா? அப்போ ரிஜெக்ட் பண்ணும்போது அவங்கனால திருப்பி அவங்களோட சொசைட்டிக்குள்ள போக முடியாது. அப்ப அவங்க வேற வழி இல்லாம அவங்களோடயே இருக்காங்க. ஆனா அவங்களுக்கு வந்து சைத்தன்யா மகாபிரபு கிட்ட போய் சரணடைஞ்சிடணும், அவங்களுக்கு வந்து இந்த வாழ்க்கை வேணாம், இத இதுல இருந்து ரிசைன் பண்ணிட்டு போயிடணும்னு அவங்களுக்கு ரொம்ப ஆசை. ஒரு கட்டமும் வருது. அதே மாதிரி அவங்க அதை வேண்டான்னு முடிச்சுக்கிறாங்க. இந்த அரசியல் வாழ்க்கை வேண்டாம், முகமதியன்களுக்கு ஒர்க் பண்றதை நம்ம நிறுத்திட்டு பக்தியை பண்ணுவோம், முழுக்க முழுக்க வாழ்க்கையில பக்திய பக்தி தொண்டு செஞ்சு மத்தவங்களுக்கு பக்தி பிரச்சாரம் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு அந்த ஆசையில சைத்தன்யா மகாபிரபு கிட்ட போய் சரணடைகிறாரு. சைத்தன்யா மகாபிரபு யாருன்னா கிருஷ்ணரே தான். ராதாராணியோட சென்டிமெண்ட்ல வர்றாரு. ராதாராணி எந்த அளவுக்கு பக்தியில தீவிரமா இருக்காங்க, ஒரு உயர்ந்த பக்தி நிலையில ஒரு உதாரணமா இருக்காங்க, அந்த அந்த எண்ணம், அந்த குணம், அந்த சென்டிமெண்ட்ல கிருஷ்ணரே வந்து எப்படி இருக்கு, பக்தரா இருந்தா எப்படி இருக்கு அப்படிங்கறத அனுபவிக்க வர்றாரு. ஏன்னா பக்தர்கள் பக்தி செலுத்துறத அனுபவிக்கிறது தான் பகவான். ஆனா பக்தரா இருக்கும்போது எப்படி அந்த பக்தி செலுத்தும் போது, பகவானுக்கு செலுத்தும் போது அதை எப்படி அனுபவிக்கிறோம், அந்த ஆனந்தம் எப்படி இருக்குன்னு பாக்கணும்னு வர்றாரு. அதே மாதிரி அவரோட பக்தர்கள், அவரோட நித்தியமா இருக்கிற அவரோட கூட்டாளிகள் இருப்பாங்க இல்லையா, எப்பவுமே அவரோட இருக்கிறவங்க எல்லாம் வந்து பிறக்குறாங்க. அவங்களுக்கோட ஒரு அசோசியேஷன், அவங்களோட லீலைகள் பண்ணணுங்கிறதுக்காக பல காரணங்களுக்காக வராரு. முக்கியமா இந்த சங்கீர்த்தன யாகத்தை ஆஹ் இனாகிரேட் பண்ணணும் அப்படின்னு வராரு. ஹரே கிருஷ்ண மகா மந்திரத்தை சொல்லி பண்ணணும். சங்கீர்த்தன யஞ்ஞக சங்கீர்த்தன பிராயர் யஜந்திஹி சுமேதசக. சோ அதுக்காக முக்கியமா வராரு இல்லையா. அப்ப அவர்கிட்ட போய் இவங்க சரணடையணும், நம்ம முழுக்க முழுக்க ஹரிநாமத்துல ஈடுபடணும்னு ஆசைப்படுறாங்க. எப்படியோ அங்கிருந்து தப்பிச்சு வந்துடுறாங்க. அப்ப அவங்க அவங்களுக்கு வந்து ரிசைன் பண்றாலும் அவங்க சேர்த்தி வச்ச அந்த காசெல்லாம் இருக்கும் இல்லையா, அப்பெல்லாம் வந்து ரூபா நோட்டு கிடையாதான், எல்லாம் தங்க காசுகள் பொற்காசுகள் தான் கொடுக்குறாங்க. அப்போ அதெல்லாம் ஒவ்வொரு காசும் இப்பத்த வேல்யூ இப்படி பார்த்தோம்னா பிரபுபாதர் அப்ப சொல்லும் போதே millions of dollars, millions of rupees. அப்ப இப்ப இப்பத்த கணக்குன்னா இன்னுமே அதிகமா இருக்கும். பிரபுபாதருக்கு அப்புறமே இப்ப என்ன ஐம்பது வருஷம் அறுபது வருஷம்னா இன்னுமே ஒரு பத்து, நார்மலா பாத்தீங்கன்னா ஒவ்வொரு பத்து வருஷத்துக்கு ஒருக்கா டபுள் ஆகும் இன்ஃபிளேஷன் இல்லையா. இப்ப அஞ்சு ரூபாய்ன்னு இருக்கிறது பத்து வருஷம் கழிச்சு அது ஒரு பத்து ரூபாய் ஆயிரும். அந்த மாதிரி ஜென்ரலா ஆஹ் இது. அப்ப இருபத்தஞ்சு ஐம்பது வருஷம்னா எத்தனை ரூபா அப்ப கணக்கு? அப்போ அவ்வளோ காசு அப்ப அங்க அப்ப அவர்கிட்ட அவங்ககிட்ட இருக்கு ரெண்டு பேர் அண்ணன் தம்பி கிட்ட. இப்ப அது ஐம்பது சதவீதம் என்ன பண்றாங்க அவங்க வந்து ஆஹ் பக்தி தொண்டுல ஈடுபடுத்தணும் அப்படிங்கறக்காக, பக்தி தொண்டுக்கு தேவையான செலவுகளுக்காக அவங்க அதை இது பண்ணிடுறாங்க. கோயிலுக்கு கொடுக்கறதோ இல்ல ஏதோ ஒண்ணு அந்த மாதிரி சம்பந்தப்பட்ட சேவையில அவங்க அந்த ஐம்பது பெர்சன்ட்டை ஒதுக்கி வச்சிடறாங்க. இருபத்தஞ்சு பெர்சன்ட் என்ன பண்றாங்கன்னா உறவினர்கள் நண்பர்களுக்கு கொடுத்துட்றாங்க.
மீதி இருபத்தஞ்சு சதவீதம் வந்து எமர்ஜென்சிக்கு வேணும்னா என்ன பண்றதுன்னு ஒரு வங்கியில போட்டு வச்சிடுறாங்க. சோ இந்த மாதிரி தான் இருக்கணும் நம்மளும் அப்படின்னு சொல்லி பிரபுபாதர் என்கரேஜ் பண்றாரு. நீங்க வந்து நூறு ரூபாய் சம்பளம் வாங்குனீங்கன்னா நூறு ரூபாயும் பகவானுக்கு கொடுக்கணும். ஆனா அந்த மாதிரி கொடுக்க முடியாத பட்சத்துல ஐம்பது சதவீதம்னாவது கொடுக்கணும் அப்படின்னு சொல்றாரு. அதுக்கு உதாரணமா ரூப கோஸ்வாமி சனாதன கோஸ்வாமி சொல்றாங்க. ஏன்னா பகவான் நமக்கு எல்லாமே கொடுக்குறாரு, நம்ம திருப்பி பகவானுக்கு செய்யறோம். பகவானுக்கு வந்து நம்ம கொடுக்குற நூறு ரூபாயில தான் அவர் பொழைக்கணும்னு கிடையாது. கோடான கோடி லக்ஷ்மிகள் அவரை வந்து அவருக்கு சேவை பண்ணிட்டு இருக்காங்க. காலமிக்கருக்கு, ஆஹ் வேலை செய்யறதுக்கு, சேவை செய்யறதுக்குன்னு அத்தனை லக்ஷ்மிகள் இருக்காங்க இல்லையா? லக்ஷ்மினாலே நமக்கு என்னன்னு தெரியும், அதிர்ஷ்டம், பணம், காசு, செல்வம். அப்ப அவங்க அவ்வளோ பேர் அவருக்கு கீழே இருக்கும்போது அவருக்கு நம்ம கொடுக்குற காசு ஒன்றும் தேவை கிடையாது. ஆனாலும் நம்மளோட நன்றி உணர்வை வளர்த்துக்கணும். அந்த ஒரு இந்த காஸ்மிக் ஆர்டர்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த ஒரு ஒழுக்கமான முறையில போறது இந்த அன் பிரம்மாண்டம். அதாவது அந்தந்த வேலைகளை செய்யணும். சூரியன் நின்னாலும் போச்சு நமக்கு, மழை வரலைனாலும் போச்சு, மழை அதிகமா வந்தாலும் போச்சு இல்லையா? அப்போ ஒவ்வொரு கட்டத்திலையும் நம்மளுக்கு அந்தந்த விஷயங்கள் கரெக்டா நடக்கணும். மனுஷங்களை தவிர நம்மளை சுத்தி எல்லாமே கரெக்டா தான் நடக்குது. மனுஷங்க ஒழுங்கா நடந்துட்டோம்னா மீதி இந்த மாதிரி எந்த கிரைசிஸும் வராது. கிளைமேட் சேஞ்ச், குளோபல் எக்கனாமிக் கிரைசிஸ்னு எத்தனையோ நம்ம பார்த்துக்கிட்டே தான் இருக்கும், திரும்ப திரும்ப வந்துகிட்டே தான் இருக்கும். ஒரு நூறு வருஷம் ஒரு வா ஒருத்தவங்க வாழ்றாங்கன்னா அதுல எத்தனையோ கிரைசிஸ் பாத்துடுறாங்க. Financial crisis, flood crisis, deforestation, அந்த மாதிரி நிறைய வருது. இப்போ இதெல்லாம் காரணம் என்னன்னா சுயநலமா நம்ம வந்து நமக்காக வாழறோம் அப்படின்னு இந்த பூமிக்கு எதுவுமே திருப்பி ஒரு உபகாரம் செய்யாம இருக்கிறது. ஈஷோ உபனிஷத்துல ஈஷோ உபனிஷத்துல ஒரு ஸ்லோகம் வரும், ஈஷாவாஷ்யம் இடம் சர்வம் தேன தெக்தேன புஞ்சிதா. அதாவது நம்ம ஈஷாவாஷ்யம் பிரின்சிபல்மாங்க, நமக்கு என்ன அலோகேட் பண்ணியிருக்கோ கோட்டால நம்மளோட கர்மா விதி பிரகாரம் நமக்கு இதுதான் அப்படின்னு அலோகேட் பண்ணியிருக்கோம். அப்ப நம்ம அதை மட்டும்தான் எடுத்துக்கணும். குருவி வரும், அரிசி கீழே கிடந்ததுன்னா அதுக்கு தேவையானது என்ன, ஒரு அரிசி ரெண்டு அரிசி எத்தனை எடுக்க முடியுமோ அவ்வளவுதான் எடுத்துட்டு போயிரும். அடுத்த வருஷம் வரைக்கும் எனக்கு வேணும்னு சொல்லிட்டு ஒரு மூட்டை எடுத்துட்டு வந்து எல்லாத்தையும் பேக் பண்ணி எடுத்துட்டு போய் வச்சுக்காது குடோன்ல. நம்ம என்ன பண்ணுவோம், ஏதாவது ரோட்ல கிடந்ததுன்னா அதை எல்லாத்தையும் எடுத்துட்டு போய் வீட்டுல வச்சுக்குவோம். நம்ம என்ன மக்கள் பொதுவா சொல்றேன் நானு, நமக்கு தேவையானது மட்டும் எடுத்துக்கிட்டு மீதிய ஆஹ் எடுத்துக்க கூடாதுன்னு சொல்லுது அந்த ஸ்லோகம்.
அப்ப என்ன ஆகும்னா திருடுறதுக்கு சமம். உனக்கு தேவை உனக்கு தேவைக்கு அதிகமா எடுத்துக்கிட்ட அப்படின்னா அது திருட்டுக்கு சமம், அது திருட்டு தான் அப்படின்னு சொல்லப்படுது இல்லைங்களா? அப்ப நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா பகவானை திருப்திப்படுத்துறதுக்கு இன்னும் அடுத்த ஸ்லோகங்கள்ல வரும் எப்படி அவங்களுக்கு நம்ம ஆஃபர் பண்ணிட்டு சாப்பிடுறது அப்படிங்கிறது வரும். சோ நம்ம இது வந்து இது தர்மாவும் கூட, பரஸ்பரம் பாவியந்தக, இது தர்மாவும் கூட இல்லையா? நம்ம வந்து வாங்குறோம், அதுக்கு காசு கொடுக்குறோம், அந்த மாதிரி நம்ம ஒண்ணு அனுபவிக்கிறோம். சூரிய ஒளியாகட்டும், தண்ணி ஆகட்டும், பயிர்களாகட்டும், காத்தாகட்டும், ஆஹ் எல்லாமே நம்ம வந்து அனுபவிக்கிறோம். திருடங்கள் மாதிரி அனுபவிச்சுட்டு திருப்பி கொடுக்காம இருக்காம நம்ம வந்து என்ன பண்ணணும்னா அத பகவானுக்கு ஆஃபர் பண்ணிட்டா எப்படி வேருக்கு தண்ணி ஊத்துனா எல்லா பகுதியில இருக்கிற மரத்துல எல்லா பகுதியும் செழிப்பாகுதோ அதே போல பகவானுக்கு நம்ம ஆஃபர் பண்ணிட்டோம்னா நம்ம வந்து திருடனா இருக்க மாட்டோம் அதுக்கப்புறம் இல்லையா? ஆஹ் சோ பிருத்து மகாராஜும் அப்படிதான். அந்த காலத்துல யுதிஷ்டிர மகாராஜ் ஆகட்டும், பிருத்து மகாராஜ் ஆகட்டும், அவங்க எல்லாம் யாகங்களை, இப்ப ராமச்சந்திரனே வந்தப்ப கூட அவரும் யாகம் பண்ணாரு. அஸ்வமேத யாகம், அக்னிஹோத்திரம் எல்லாம் என்னென்ன யாகம் பண்ணணுமோ, எந்தெந்த சமயத்துல என்னென்ன யாகம் பண்ணணுமோ அதெல்லாமே அரசர்கள் ஒரு முன்னுதாரணமா பண்ணிட்டு தான் இருந்தாங்க இல்லையா? அப்பதான் வந்து நாடு செழுமையா இருக்கும் அப்படிங்கிறது வேதத்துல சொல்லப்பட்டது. அதை ஃபாலோ பண்ணாங்க. பிருத்து மகாராஜ் வந்து தொண்ணூத்தி ஒன்பது ஹார்ஸ் சாக்ரிஃபைஸ் அஸ்வமேத யாகம் பண்ணுவாரு. நூறாவது பண்ணணும். ஆனா பண்றதுக்கு இந்திரா வந்து உடல. ஏன்னா நூறு பண்ணா இந்திரா அடுத்த இந்திராக்கான குவாலிஃபிகேஷன் கிடைக்கும். அதே மாதிரி சில பகு சில பதவிகள்லாம் இருக்கும் அதுல. அப்ப அதுக்காக இல்ல, இது ஒரு முறையா பண்றதுக்காக பிருத்து மகாராஜ் பண்றாரு. ஆனா இந்திராக்கு வந்து அந்த இன்செக்யூரிட்டி, எங்க தன்னோட பதவி போயிருமோ அப்படின்னு சொல்லிட்டு நூறாவது யாகத்தை பண்ண விடல. ஆனாலும் விஷ்ணு பகவான் வந்து நேர்லயே போய் பிருத்து மகாராஜ் கிட்ட இந்திரா பண்ணது தப்பு, ஆனா நீ பெரிய மனுஷன் தானே, நீ மன்னிச்சு விட்டுரு அப்படின்னு சொன்னதுனால பிருத்து மகாராஜ் வந்து மன்னிச்சு விட்டுருவாரு. யாகம் பண்றது எதுக்கு அப்படின்னா நம்ம ஒரு நன்றி உணர்வை காமிக்கிறதுக்கு. அந்த யாகம் பண்ணும்போது நம்மளோட மூடு எப்படி இருக்கணும்னா பற்றின்மையோடையும் பக்தியோடையும் பகவானை திருப்திப்படுத்தணுங்கிற எண்ணத்தோடையும் இருக்கணும், கர்வத்தோட இருக்கக்கூடாது. நான் யாகம் யாகம்னு சொல்லும் போது நம்ம சங்கீர்த்தன யாகத்தை தான் நம்ம நினைச்சுக்கணும். ஏன்னா நம்ம போய் உட்காந்து செங்கல் வச்சு நெய் ஊத்தி ஆஹ் பிராமணர்களை கூப்பிட்டு யாகம் பண்ணணுங்கிற அவசியம் கலியுகத்துல கிடையாது. நம்ம பண்ண வேண்டியது கிடையாது சாஸ்திர பிரகாரம். பண்ண விருப்பம் இருக்கிறவங்கள யாரும் ஸ்டாப் பண்ண போறதில்ல, பட் அவசியம் கிடையாது. நம்ம பண்ண வேண்டிய யாகம் எல்லாமே ஹரிநாம சங்கீர்த்தனம்.
சமைக்கிறோமா சாப்பிட்றோமா, அதுக்கு இடையில வந்து பகவானுக்கு அதை ஆஃபர் பண்றது, அப்ப அது சுத்தமாகுது. நம்ம டெய்லியும் நம்ம என்னென்ன விஷயங்கள் பண்றோமோ அதையும் நம்ம யாகமா நினைச்சிட்டு எந்த நோக்கத்தோடனா பகவானை திருப்திப்படுத்தணுங்கிற நோக்கத்தோட நம்ம கடமைகளை செய்யறது. அதே மாதிரி நம்ம தண்ணி, காத்து, வெளிச்சம் இதெல்லாத்தையும் உபயோகப்படுத்துறோம். முக்கியமா தண்ணி உபயோகப்படுத்தும் போது, இயற்கையான வளங்களை உபயோகப்படுத்தும் போது நம்ம வந்து நன்றியோட உபயோகப்படுத்தணும். நம்ம வேஸ்ட் பண்ணக்கூடாதுன்னு நம்ம குழந்தைகளுக்கும் நம்ம அதை திருப்பி திருப்பி ஞாபகப்படுத்தணும். நமக்கும் நம்மளை ஞாபகப்படுத்திக்கணும் எப்ப நம்ம வேஸ்ட் பண்றோம். ஏன்னா திருப்பி கிடைக்காது இல்லையா, நம்மளோட அது பாவ கணக்குல போகுது. நம்ம இத்தனை தண்ணி வேஸ்ட் பண்றோம், நம்மளுக்கு இத்தனை தான் யூஸ் பண்ணணும்னு நமக்கே தெரியும். இப்ப கவர்மெண்ட்டே பாத்தீங்கன்னா இத்தனை கோட்டா தான் இருக்கும், இத்தனை தண்ணி தான் விடும், அதுக்கு மேல யூஸ் பண்ற கூடாது, ஸ்டாப் பண்ணிரும். அதே மாதிரி பவர், எலக்ட்ரிசிட்டி இந்தியால எல்லாம் பார்த்தோம்னா பவர் கட்டுன்னு ஒரு மா மாசத்துக்கு ஒரு நாள் அப்படிங்கிற கணக்கு இருக்கு. அப்ப அந்த நாள்ல வந்து நம்ம பவர் யூஸ் பண்ண முடியாது, நேச்சுரல் லைட்ல தான் இருக்கணும் அப்படின்னு. ஆனா யூபிஎஸ் யூஸ் பண்ணிட்டு தான் இருக்காங்கன்னு வைங்க. ஸோ அந்த என் இந்த என்வாயன்மெண்ட்டை வந்து பாதிக்க கூடாதுன்னு உலக நாடுகள்ல, இப்ப ஆஸ்திரேலியாலேயே வந்து எர்த் அவர்னு ஒண்ணு இருக்கும். அந்த சமயத்துல வந்து நம்ம எல்லாருமே லைட்டை சுவிட்ச் ஆஃப் பண்ணிடணும், எங்கேயுமே லைட் எதுவுமே இருக்காது. இங்க வந்து யூபிஎஸ் போட்டு ஓட்டிடுறோம், ஆனா அங்க அதுவும் கூட பண்ணக்கூடாது. கம்பல்சரியா வாலண்டியரா நம்ம அதை ஆஃப் பண்ணணும். எல்லாருமே பண்ணுவாங்க. அது இரவு நேரத்துல வரும், பார்த்தா எல்லா பக்கமும் வெளிச்சம் இருக்காது, எல்லா பக்கமும் ஐ மீன் ஆஃப் ஆயிருக்கும். அப்புறம் இன்னொன்னு, நம்ம தானம் பண்றோம் தர்மம் பண்றோம்னாலும் அதையும் நம்ம பகவானோட திருப்திக்காக அவருக்கு நம்ம அதை ஆஹ் ஒரு எப்படி சொல்றது ஆஃபரிங் பண்றதா பண்ணணும். இந்த சோசியல் வெல்ஃபேருங்கிற மாதிரி அந்த எண்ணத்துல நான் சமூக சேவை பண்றேங்கிற எண்ணத்துல இல்லாம பகவானை திருப்திப்படுத்தணுங்கிற சேவை எண்ணத்துல சத்துவ குணத்துல நம்ம தான தர்மம் பண்ணணும். சரிங்களா? சோ இதுதான் வந்து ஆஹ் பதினோராவது ஸ்லோகமும் பன்னிரெண்டாவது ஸ்லோகமும். உம் ஹரே கிருஷ்ணா. சோ நம்ம அடுத்த ஸ்லோகத்துக்கு போலாம்.